வணக்கம்ங்க. நான் இன்னைக்கு மொட்டை மாடி வந்திருக்கிறேன். மொட்டை மாடிக்கு எதுக்கு பாத்தீங்கன்னா பாருங்க, எங்க முருங்கீரை நிறைய இருக்குது. முருங்கீரை பொறிக்கலான்னு வந்தேன். முருங்கீரை பவுடர் தீந்துருச்சு. இப்ப முருங்கீரை எல்லாம் பொறிச்சு எல்லாம் கழுவி காய போட்டு பவுடர் பண்ணலான்ட்டு வந்திருக்கிறேன். பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே நீலக்காய் மரம் இருக்குது, குட்டைக்காய் மரம் இருக்குது. இப்ப நீலக்காய் பாத்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து நல்லா நீள நீளமா காய்ச்சிருக்குது. இதுல இருந்து எல்லாம் கொஞ்சம் முருங்கீரையெல்லாம் பறிச்சுட்டு அடுத்தது குட்டை மரத்துல பொறிக்கலாம். அது வந்து செங்காம்பு கீரைன்னு சொல்லுவாங்க, அது நாட்டுக்காய்ங்க. அந்த முருங்கை மரம் நல்லா டேஸ்டா நல்லா இருக்கு காய். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து எல்லாம் கொஞ்சம் கீரை பொறிச்சுக்கலாம். அதுக்கு நான் சாக்கும் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நிறைய வேணும், வாங்க பறிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா முருங்கை மரத்துல நிறைய பூவா இருக்குது, நிறைய காயும் நிறைய இருக்குது. என்னால ஒருத்தினால பொறிக்க முடியலன்னு வீட்டுல இருக்கிறவர் கூப்பிட்டு வந்திருக்கிறேங்க. வாங்க பக்கத்துல வாங்க, தாமரை தாத்தா வாங்க. இவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிறவர் தான் நம்மளுக்கு எல்லா விதத்துலயும் சப்போர்ட் பண்ணுவாரு. அதனால இவர் இழுத்து கொடுப்பாரு, நான் பொறிப்பேன். பாத்தீங்கன்னா இவரு நல்ல கீரையில நல்ல பெரிய சல்லை வச்சிருக்கிறாரு, இழுத்து இழுத்து கொடுப்பாரு, நான் பொறிக்கிறேன். பாருங்க, இழுங்க பாருங்க, கீரை எவ்வளவு கொழு கொழுந்தா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நல்லா பொறி இப்ப பாத்தீங்கன்னா கீரை எவ்வளவு நல்லா ஒரு வாரமா மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. அதனால கீரை எவ்வளவு தலை தலைன்னு நல்லா இருக்குது. இந்த மாதிரி இலசா பொறிச்சு நல்லா கழுவி நிழல்லையே காய போட்டு பருப்பெல்லாம் சேர்த்து வறுத்து பொடி பண்றோம். நல்லா இருக்கும். இது வந்து சாப்பாட்டுல எல்லாம் போட்டு சாப்பிடறதுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய கொடுங்க. வீட்டுல உங்க வீட்டுல முருங்கை மரம் இருந்ததுன்னா கீரை அடிக்கடி டெய்லி செஞ்சு கூட சாப்பிடுங்க, சூப் போட்டு குடிங்க. இந்த மாதிரி முருங்கீரையெல்லாம் இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாம அதனால இப்போ முருங்கீரை எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு பொரிச்சுக்கலாம். பாருங்க, முருங்காயெல்லாம் நிறைய முத்தி இருக்குது, அதை பொரிச்சிடலாம். மேல வந்தோம்னா கீரை முருங்காயெல்லாம் பொரிச்சுட்டு போயிருவோம். இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு மேல விட்டோம்னா முத்தி போயிரும். நல்லா நீள நீளமா இருக்குது, இதையும் பொரிச்சிடலாம்.
காட்டு காட்டு.
வேணாம், அங்க இருக்குது வரும், அந்த அதுல போடுங்க, அங்க இருக்குது வரும். ஆஹ் அதுல அது அதுல அதுல இருக்குது வரும். ஆஹ்
அதுதான்.
ம் அது எடுங்க. மேல பாருங்க எவ்வளவு நீளம் இருக்குன்னு பாருங்க முருங்கைக்காய். ஒரு காய் போட்டா சாம்பாருக்கு போதுங்க. எவ்வளவு நீளம் இருக்கு பாருங்க. இதான் நீலக்காய் மரம். அந்த பக்கம் ஒண்ணு இருக்கிறது குட்டைக்காய் மரம். அதே காட்டுற பாருங்க, அது நல்லா டேஸ்டா நல்லா ருசியா இருக்கும்.
பாருங்க, கீரை பெரிய மரத்துல இருந்து கீரை பொறிச்சாச்சு. இந்த காய் பாருங்க எவ்வளவு நீளம் இருக்குன்னு பாருங்க. பாருங்க ஒவ்வொரு காயும் பாருங்க எவ்வளவு நீளம் இருக்குதுன்னுங்க.
ஒரு மீட்டர், ரெண்டு ஒரு மீட்டர், ஒன்றரை மீட்டர், ரெண்டு மூணு, ரெண்டு அடி உயரம்.
எவ்வளவு நீளம் இருக்குது. ஒரு காய் போட்டா சாம்பாருக்கு போதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது காய்.
இது கல்யாணத்துக்கு வச்சுக்கலாம். இது அப்படியே
பாத்தீங்கன்னா இப்ப தேவையான அளவுக்கு காய் பொறிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது இன்னொரு மரத்துல காய் கீரை பொறிக்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, சின்ன மரத்துக்கு வந்துட்டோம். இந்த கீரை வந்து இந்த காம்பு பாத்தீங்கன்னா நல்லா செவப்பா இருக்கும்.
ம்.
இதுதான் செங்காம்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இதுதான் நாட்டு மரம். இது வந்து கீரை அவ்வளவு டேஸ்டா இருக்கும், காயும் அவ்வளவு ருசியா இருக்கும். இதோட கீரை வந்து சின்ன சின்னதா இருக்கும். இதுதான் செங்காம்பு கீரை மரம்னு சொல்லுவாங்க. இது குட்டைக்காய்ங்க. இதுல இருந்து கொஞ்சம் கீரை பொறிச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா நிறைய பிஞ்சு நிறைய விட்டுருக்குது. இது முத்துட்டுங்க. அது கொஞ்சம் கீரை பொறிச்சுக்கலாம் இதுல இருந்து. பாருங்க, இன்னொரு மரத்துல பொறிச்ச கீரை எவ்வளவு எலசா இருக்குது. அந்த தலையே சின்ன சின்னதா இருக்குது பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு நிறைய பறிச்சாச்சு. இந்த கீரை பறிக்கும் போதே வாசம் நல்ல முருங்கைக்காய் வாசம் அப்படி வருங்க. முருங்கை மரத்தோட வாசம் அந்த இணுங்கும் போது பாத்தீங்கன்னா வாசம் அந்த அளவுக்கு வருது. இந்த கீரை அவ்வளவு டேஸ்டா இருக்கும் காயுமே. இது வந்து நாட்டுக்காய்ங்க. அதனால பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க கீரை. இது எல்லாம் பாத்தீங்கன்னா போன வாரமே பறிக்கலான் இருந்த மழை தூரிட்டு இருந்தது, பறிக்க முடியல. இந்த ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மழை தூரத்துக்கு அவ்வளவு பிஞ்சு வந்துருச்சு. அதனால அளவா பொறிச்சிருக்கிறேன். இனி போய் இது எல்லாம் சுத்தமா கழுவி நல்லா தண்ணி வடிஞ்சா பிறகு நல்லா உருகி போட்டு நிழல்லையே காய வச்சு பருப்பெல்லாம் சேர்த்து அரைக்கிறோம். நல்லா இருக்குங்க முருங்கை முருங்கை பொடி. வீட்டுல உங்க வீட்லயும் இந்த மாதிரி முருங்கை மரம் இருந்ததுன்னா பறிச்சு நீங்களும் செய்யுங்க. இல்லாட்டி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. தள தளன்னு இருக்குது. நல்லா அந்த கலர் மாறாம அந்த வாசனை வாசனையோட இருக்குங்க இந்த முருங்கைக்கீரை பொடி. வாங்க இப்ப வரால பறிச்சாச்சு, எடுத்துட்டு போய் கழுவலாம். பாத்தீங்கன்னா எங்க மாடி சுத்தியுமே ஃபுல்லு கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தாங்க, ஹவுசிங் யூனிட்டுங்க. இப்ப பாத்தீங்கன்னா பதினாறு மாடி பில்டிங்க. இங்க பாருங்க, சுத்தி பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்க வீடு எப்பவுமே குளு குளுன்னு இருக்கும். நிழலு இத்தனை வீட்டோட நிழலு எங்க வீட்டுலதான் இருக்கும். வெயிலே தெரியாது. எங்க வீடு எப்பவுமே குளு குளுன்னு இருக்கும். சுத்தி வீடு தாங்க. எங்களுக்கு காத்தும் வராது வெயிலும் வராது. இப்ப பாத்தீங்கன்னா முருங்கீரையெல்லாம் பொறிச்சிட்டு வந்ததெல்லாம் நல்லா தண்ணியில நல்லா அலாசிக்கலாம். ஏன்னா டஸ்ட் இருக்கும், அழுக்கெல்லாம் ஏதாவது இருந்ததுனால கூட வந்துடும். அதனால நல்லா அலாசி நல்லா தண்ணி வடி இருக்கு, கூடையில போட்டுடலாம். பாத்தீங்கன்னா நல்லா அலாசி எடுத்து தண்ணி வடி இருக்கு, எல்லா கீரையும் எடுத்து போட்டோம்னா தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் உருகி நிழல்ல காய் போடலாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா முருங்கீரையெல்லாம் நல்லா கழுவி நல்லா தண்ணி வடி இருக்கு, கூடையில போட்டுட்டோம். இது தண்ணி வடிட்டு தண்ணி வடிஞ்சா பிறகு நல்லா உருகி காய போடலாம். நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாம் உருகி போட்டுடலாம். இந்த குச்சி விட்டு போட்டு கீரை முட்டு உருகி உருகி போட்டுக்கலாம். நல்லா நிழலையே காய வைக்கணுங்க முருங்கைக்கீரையை, வெயில்ல வைக்கக்கூடாது. இப்படி வெயில்ல வச்சோம்னா கலர் மாறிடும், பொடியோட வாசமும் நல்லா இருக்காது. நிழலையே காய வச்சு அப்புறம் நாம வறுத்து பொடி பண்ணோம்னா நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டுல முருங்கை மரம் இருந்ததுன்னா வாரத்துக்கு ஒருக்கா ரெண்டு தடவை முருங்கைக்கீரை சூப்பு அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சின்ன சின்ன குச்சியெல்லாம் இருக்கிறதெல்லாம் கூட போட்டுக்கலாமே. நம்ம அரைக்கிறதா பவுடர் ஆயிரும், அதுலயும் நிறைய சத்தெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி உருகிக்கலாம். பாருங்க, முருங்கைக்கீரையெல்லாம் இப்படி எல்லாம் உருகி நல்ல வெள்ளை துணியில காய போட்டேன். இது வெயில்ல வைக்கக்கூடாது, நிழல்லையே காய வைக்கணும். அப்படி வெயில்ல வச்சீங்கன்னா மேலே ஒரு வெள்ளை துணி போத்தி விட்டீங்கன்னா நல்லா அந்த சூடு வந்து மேலே படாது. அப்படிதான் காய வைக்கணும். இல்லாட்டி நிறம் மாறிடும், டேஸ்ட் மாறிடும். அதனால பாத்தீங்கன்னா முருங்கீரை வர அந்த சின்ன சின்ன குச்சியோடையே போட்டுடலாம். அதெல்லாம் நாம அரைக்கிறதா. இது நல்லா நிழல்லையே காயிட்டு காஞ்சதுக்கு அப்புறம் வந்து நல்லா போ பவுடரை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதோட பருப்பெல்லாம் சேர்த்தி தான் நல்லா வறுத்து பவுடர் பண்றோம். இது காயிட்டும், நான் வந்து பவுடர் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை நாலு நாள் நிழல்லையே காய வச்சுட்டேன். பாத்தீங்கன்னா எப்படி காஞ்சிருக்கு பாருங்க. அதோட அதாவது கலரே மாறாம இருக்குது. இப்படி வெயில்ல வச்சீங்கன்னா கலர் மாறிடும், அதோட டேஸ்டும் வந்து கசப்பு தன்மை வந்துடும். இப்படி நிழல்லையே காய வைங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை நீ எடுத்து எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த பருப்பெல்லாம் வறுத்து போட்டு பொடி பண்ணலாம். அதையும் பார்க்கலாம் வாங்க. இதை எடுத்து போட்டு வெயிட் எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, முருங்கீரை காஞ்சதெல்லாம் எடுத்து ஒரு கவர்ல போட்டு வெயிட் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா ஒரு கால் கிலோ தாங்க இருக்கு, ரெண்டு எழுபது இருக்குதுங்க. அவ்வளவு முருங்கீரை போட்டோம், காஞ்சதுன்னா இவ்வளவுதான் ஆகும். இது எடுத்துட்டு இதுக்கு தகுந்த பருப்பெல்லாம் எவ்வளவு போடலாம்னு பார்க்கலாம் வாங்க. எங்க முருங்கீரை வந்து நாலஞ்சு நாளா காய வச்சு எடுத்து எல்லாம் வெயிட் போட்டு வச்சாச்சு. இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் போட்டு அரைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவை, எவ்வளவு அளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
இப்போ வந்து இந்த முருங்கீரை காஞ்சதை நல்லா ஒரு டப்பால எடுத்து வச்சுட்டுங்க. இப்போ வந்து அதுக்கு துவரம் பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலை பருப்பு விட துவரம் பருப்பு சேர்த்துனீங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து சாப்பாட்டோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா சுவையும் நல்லா இருக்குங்க இது. அதனால இதுக்கு துவரம் பருப்பு ஒரு நானூறு கிராம் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி கருப்புளுந்து எடுத்துருக்கிறேன். கருப்புளுந்து ஒரு நானூறு கிராம் எடுத்துக்கலாம். வரமிளகா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து மேல் தோல் எடுத்துட்டு அப்படியே இடிச்சு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பெருங்காயம் ஒரு சிறிதளவு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி மிளகு வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிராம் போதுங்க காரத்துக்கு. ஏன்னா மிளகும் போடுற மிளகா போடுறோம், மிளகு வந்து நம்ம கம்மியா சேர்த்திக்கலாம். அதே மாதிரி உப்பு தேவையான அளவு. அதே மாதிரி சீரகம் ஒரு இருபத்தஞ்சு கிராம் சேர்த்திக்கலாங்க. இந்த முருங்கை பொடிக்கு இவ்வளவுதாங்க தேவையான அளவு. அதை எப்படி வறுக்கலான்னு பாக்கலாங்க. இப்போ இதை வ வறுக்கிறதுக்கு நாம நல்லா இரும்பு வடக்கல் வச்சுட்டோம். அதுல வந்து முதல்ல வந்து கருப்பு உளுந்து சேர்த்திக்கலாங்க. இந்த முருங்கை பொடியில வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. நீங்க குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் பொடி வீட்டுல கீரை இருந்ததுன்னா இந்த மாதிரி பொடி செஞ்சு கொடுங்க. கீரையே இருந்தா கீரையும் கூட நீங்க ஒரு நாளைக்கு சூப்பு, பொரியல், ஒரு சாம்பார் அந்த மாதிரி வச்சு கொடுங்க. இதுல நிறைய சத்து இருக்குது. இந்த கீரை வந்து அன்னாடு சாப்பிடலாம், நம்மளால அன்னாடு சாப்பிட முடியாது. ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு நாலு நாள் சேர்த்திக்கங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டீங்கன்னா தோசைக்கு மேல போட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், சூப்பும் வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு இது ஒரு ரெண்டு ஸ்பூன் முருங்கை பொடி போட்டு நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பரா இருக்கும் சூப்பு. கருப்புளுந்து இல்லைன்னா நீங்க வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஆனா இந்த கருப்பு உளுந்துல நிறைய சத்து இருக்கு. தோலோட இருக்கிறது வந்து நம்ம சேர்த்திக்கணும். அதுல அவ்வளவு சத்து இருக்குதுங்க. ஃபைபர் நிறைய இருக்குது, புரோட்டீன் எல்லாமே இருக்குது. இது வந்து கொஞ்சம் வறுக்கிறதுக்கு லேட் ஆகு, ஸ்லோவா தான் வறுக்க முடியுங்க. வறுத்துட்டு காட்டுறேங்க எப்படி இருக்குதுன்னு. இப்ப பாத்தீங்கன்னா உளுந்து பருப்பு நல்லா வறுத்தாச்சு, நல்லா லைட் பிரவுன் கலர் ஆயிருச்சு. இப்ப இதை எடுத்து ஒரு தட்டுல கொட்டிக்கலாம். இதனால ஒரு பெரிய தட்டுல போட்டு ஆற வைக்கணும். அதனால ஒரு பெரிய தட்டுல கொட்டிக்கலாங்க. அடுத்தது வந்து துவரம் பருப்பு போட்டுக்கலாங்க.
அதே மாதிரி துவரம் பருப்புமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். நீங்க துவரம் பருப்பு பிடிக்கலைன்னா கடலை பருப்பு போடுறதா இருந்தாலும் கடலை பருப்பு போட்டுக்கலாம். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு துவரம் பருப்பு போட்டு செஞ்சு பாருங்க, டேஸ்ட் இன்னும் சுவையா நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆயிருச்சு. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறது துவரம் பருப்பு போட்டு செஞ்சு கொடுங்க, இன்னும் நல்லா சத்தும் கூட டேஸ்டும் கூட. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆயிருச்சு. இதை எடுத்து அதே தட்டுல கொட்டிடலாம். அதுக்கடுத்து மிளகு சேர்த்திக்கலாம். மிளகோட சீரகம் போட்டுக்கலாங்க. இது ரெண்டையும் வறுத்து இது நல்லா பொரிஞ்சு வரும் சீரகம். ரெண்டையும் வறுத்து மறுபடியுமே அந்த தட்டத்துலயே சேர்த்திக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ சத்தம் வருது. சீரகம் எல்லாம் சீக்கிரம் பொரிஞ்சிரும். அடுப்பு வந்து கம்மியாக வச்சு வறுத்தெடுங்க. இதுவும் வறுத்தாச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம மிளகா சேர்த்திக்கலாம். மிளகா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. இந்த மிளகா காரமா இருக்கும், நான் கம்மியா போட்டிருக்கிறேன். மிளகா போட்ட உடனே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கிங்க. ஏன் கல்லுப்பு போடுறோம்னா அதோட காரம் அடிக்கும் வறுக்க முடியாது, பக்கத்துல நிக்கவே முடியாது. அதனால ஒரு கை கல்லுப்பு போட்டுக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதோடயே சேர்த்திக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா மிளகா வறுக்கும் போதே நல்லா காரல் வாசம் வருது, பக்கத்துலயே நிக்க முடியாது. அதனாலதான் கல்லுப்பு சேர்த்திக்க சொல்றேன். பாத்தீங்கன்னா இது நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா வறுத்து எடுத்துட்டு அதோட சேர்த்திக்கலாம். அதுக்கடுத்து பெருங்காயம் போட்டுக்கலாங்க. இது வந்து குரண பெருங்காயம், அதனால நான் போட்டுட்டேன். நீங்க தூளா இருந்ததுன்னா கடைசியா போட்டுக்கலாம், இல்ல கட்டியா இருந்தாலுமே இப்ப போட்டுக்கலாம். இது போட்ட உடனே நல்லா பொரிஞ்சிரும். இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க கலர் மாறுது. இனி இதையும் எடுத்து கொட்டிடலாங்க. பாத்தீங்கன்னா இது சீக்கிரம் பொரிஞ்சிரும். கட்டி பெருங்காயமா இருந்தா கொஞ்சம் நேரம் ஆகும். இது அவ்வளவுதான் பொரிஞ்சாச்சு. இதையும் எடுத்து அந்த தட்டிலேயே கொட்டிடலாம். வந்து பூண்டை கடைசியா போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முருங்கை இலை காய வச்சு வச்சிருக்கிறோம்ல, அதைய கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தீ வந்து கம்மியா வச்சுக்கோங்க, இல்ல தலை கருகிரும். அளவளவா போட்டு நல்லா வறுத்து எடுத்து அந்த தட்டிலேயே சேர்த்திக்கலாம்.
முருங்கை இலை சூடானாவே போதுங்க. அப்பதான் வந்து பொடி நல்லா நைஸ் ஆகும். அதனால ரொம்ப நேரம் வறுத்து எடுத்தீங்கன்னா இலை கருப்பாயிரும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தாவே தெரியும் நல்லா சூடாயிருச்சு. இன்னும் கொஞ்சோண்டு வறுத்து எடுத்துட்டு மறுபடியும் அதே தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முருங்கை இலை நல்லா சூடாயிருச்சு. இனி எடுத்து கொட்டிடலாம். மறுபடியும் போடுறேங்க. இன்னொரு தடவை ஆகு, இன்னொரு தடவை வறுத்துட்டு இதே மாதிரி தட்டில் கொட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை முருங்கை இலைய வறுத்து எடுத்தாச்சு. நம்ம கடைசியா பூண்டு சேர்த்திக்கலாம். பாத்தீங்கன்னா மேல் தோல் எடுத்துட்டு அப்படியே இடிச்சு வச்சிருக்கிற பூண்டை இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பூண்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில நல்லா வதக்கிட்டு எடுத்து போடுங்க. அப்பதான் வந்து பொடி சீக்கிரம் கெடாம இருக்கும். இப்போ பூண்டு பெருங்காயம் வந்துதான் அந்த பொடிக்கு வாசமா இருக்கும். சீரகமும் இன்னும் வாச வாசமா இருக்குங்க. மிளகு வந்து நீங்க வேணும்னாலும் கூட அதிகமா போட்டுட்டு மிளகாயோட அளவை கம்மி பண்ணிக்கலாம். ஒரு பூண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா ப்ரௌன் கலர்ல ஆயிருச்சு. இனி விட்டீங்கன்னா கருகிரும். அப்புறம் அந்த டேஸ்ட் வேற மாதிரி ஆயிரும். இதையும் எடுத்து கொட்டிட்டு நல்லா ஆற விட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம் பொடி எப்படி இருக்குதுன்னு. முருங்கை பொடி நல்லா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அரைச்சாச்சு. நம்ம வீட்லயே மிஷின் இருக்கிறங்காட்டி உடனே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பெங்களூர்ல கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு தான் இந்த ஆர்டர் செஞ்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட வீட்டில் செஞ்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தர்றோம். இது நல்லா ஆறிடுச்சு. அடுத்தது வந்து இதை நாம பேக் பண்ணி அனுப்புறதாங்க வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா சத்தான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து உடனே வரும். நீங்க வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்க. சப்போஸ் செய்ய முடியலன்னா எங்களை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் நல்ல முறையில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு உள்ளூர் வெளியூர் எங்கேயா இருந்தாலும் நாங்கள் கொரியர் மூலமா நல்லா சேஃபா அனுப்பி வைக்கிறோம். என் பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம். ஃபோன் நம்பர் வந்து double nine five two eight zero nine three five four. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. இல்லை ஃபோன் பண்ணுங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.